முருகப்பெருமான் துணை. மகான் சட்டநாதர் அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் T. ராஜேந்திரன், MA, B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 02.02.2024 வெள்ளிக்கிழமை. ஞானபலம் உலகம் அடைய ஞானபண்டிதன் வழிபாட்டை தான தர்மத்தோடு உருவாக்கி தவசியாக அருளும் அரங்கனே, அரங்கனே உன் பெருமை கூறி அகிலமதில் சோபகிருது கலைத்திங்கள் வரங்களென மூவா ஓர்த்திகதி புகர்வாரம் சோபகிருது வருடம் தை மாதம் 19ஆம் நாள் 02.02.2024 வெள்ளிக்கிழமை வழங்குவேன் துல்லிய ஆசிதனை. ஆசிதனை சட்டநாதர் யானும் அருளுவேன். உலகம் நலம் பெற வாசி வென்ற ஞானிகள் படை வலம் வந்து அரங்கன் குடிலை பாதுகாத்து வருக. குருவரங்கன் ஆசி உபதேசத்திலும் நாடியே ஞானிகள் பலர் கலந்து நல்லாற்றல் தந்து அருள அருளவே உலக மக்கள் எல்லாம் அரங்கன் ஆசி தந்து தரும் அருளமுதை குடிலணுகி உண்டு வர அனைத்து ஞானிகளின் ஆற்றலும் மக்களுக்கு சக்தியாக அனுகூலமாக மாறி காப்பு தரும். மாற்றம் தரும் ஞானிகள் பூசை முழுமதிதோறும் அரங்கன் நடத்தி நடத்தி மக்களுக்கு ஆசி தர நம்பிக்கை கொண்டு மக்கள் தடையற தொடர்ந்து வர தவராஜனிடம் தீட்சை ஆசி பெற வினைகள் விலகும், ஆசி பெற ஞானம் பெருகும், ஆசி பெற அணுகுவார் யாவருக்கும் அகத்தியரோடு ஞானிகள் பலரின் பலரின் தவபலம் சித்தியாகி பாருலகையே மாற்றும் வல்லமையான பலமிக்க ஞானப்படைகளாக பலரும் உருவாகி மாற்றம் மாற்றம் அரங்கமகான் அவதார மகத்துவமாக பெருகி இனிதே ஆற்றல் மிக்க அரசியல் களமாக ஆன்மீக அரசியல் களம் உருவாகி ஆகியே ஞான தலைமையும் அகிலமெங்கும் ஞானிகள் ஆட்சியாக மகிழவே மக்களுக்கு மாற்றம் மண்ணுலகில் அரங்கனால் இனிதே நடந்தேறும். துல்லிய ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மக.